சென்னை 9/1/2025. தலையங்கம் தினத்தந்தி. அச்சம் வேண்டாம், ஆனால் எச்சரிக்கை தேவை. கடந்த 2020ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் இந்தியாவுக்குள், அதிலும் கேரளாவுக்குள் நுழைந்த கொரோனா தொற்று பிறகு வேகமாக நாடு முழுவதும் பரவி மிக பெரும் பாதிப்புகளை ஏற்படுத்திவிட்டது. கொத்து கொத்தாய் உயிர்கள் பலியாகின. பொருளாதாரம் அடியோடு சீரழிந்தது. மக்களின் வாழ்வாதாரமும் சீர்குலைந்தது. 2023ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் வரை ஆட்டி படைத்த கொரோனாவின் கொடிய சுவடு இன்னும் மறையவில்லை. மக்கள் இப்போதுதான் கொரோனாவை கொஞ்சம் கொஞ்சமாக மறக்க தொடங்கி இருக்கிறார்கள். கொரோனா சீனாவில் இருந்து தான் உலகம் முழுவதும் பரவியது. அதேபோல் சீனாவில் இருந்து இப்போது HMPV virus என்ற தொற்றும் பரவ தொடங்கி இருக்கிறது. சீன ஆஸ்பத்திரிகளில் எல்லாம் இந்த வைரஸ் தொற்று பாதிக்கப்பட்டவர்களால் நிரம்பி வழிகிறது. இப்போது அச்சப்பட வேண்டாம், தனியாக இருந்தால் தானாகவே போய்விடும். ஐயோ, மறுபடியும் ஓடு ஓடு HMPVE. எல்லா நாட்டினருக்கும் ஒரு பயம் வந்துவிட்டது. எப்படி கொரோனா சீனாவில் இருந்து தோன்றி உலகம் முழுவதுமே உலுக்குவதோ அதே போல் இந்த HMPV தொற்றும் பரவிவிடுமோ என்ற அச்சம் ஏற்பட்டிருக்கிறது. அந்த அச்சத்திற்கு ஏற்ப HMPV என்ற ஹ்யூமன் மெட்டா நியூமோ வைரஸ் என்றும் சீனா வைரஸ் என்றும் அழைக்கப்படும் இந்த தொற்று தமிழ்நாடு, குஜராத், கர்நாடகா, மராட்டியம் போன்ற மாநிலங்களுக்குள் மெல்ல காலடி எடுத்து வைத்துவிட்டது. இந்த தொற்று பெரும்பாலும் 5 வயதுக்கு குறைவான குழந்தைகளுக்கும் 65 வயது மேற்பட்ட இணை நோய் உள்ளவர்களுக்குமே பாதிப்பை ஏற்படுத்துகிறது. இந்த தொற்று மூச்சு குழாயில் பாதிப்பை ஏற்படுத்தும். சளி, இருமல், காய்ச்சல், மூச்சடைப்பு, தொண்டை வலி, சோர்வு போன்ற அறிகுறிகளோடு வருகிறது. இந்த தொற்றால் பாதிக்கப்பட்டவர்கள் தும்பும் போதும் இரும்பும் போதும் வெளிவரும் நீர் துளிகளால் தான் மற்றவர்களுக்கு பரவுகிறது. இது மட்டுமல்லாமல் இந்த வைரஸ் பரவி உள்ள இடங்களை தொட்டுவிட்டு பிறகு அதே கைகளை கொண்டு வாய், மூக்கு, கண்களை தொடும்போது பரவ தொடங்குகிறது. கொரோனா முதலில் ஒருவருக்கு ஒருவர் தான் வந்தது, பிறகுதான் அலை அலையாய் பரவ தொடங்கியது. அதுபோல தான் இந்த HMPV தொற்றும் தன் ஆட்டத்தை தொடங்கும் என்று டாக்டர்கள் அச்சப்படுகிறார்கள். இந்த தொற்றால் கொரோனா அளவுக்கு உயிர் சேதம் பயம் வேண்டாம் என்றாலும் பாதிப்பு ஏற்பட்டால் கடும் உடல் நல குறைவால் 3-4 நாட்கள் அவதிப்பட வேண்டிய நிலை ஏற்படும். இதற்கான தனி சிகிச்சை எதுவும் இல்லை. இருந்தாலும் மருத்துவ உதவி தேவைப்படும். இந்த தொற்று ஏற்பட்டு இருக்கிறதா என்பதை செய்யும் பரிசோதனைக்கான கட்டணம் மிக அதிகமாகும். எனவே எல்லோரும் இந்த பரிசோதனையை தனியார் ஆஸ்பத்திரியில் போய் பார்க்க முடியாது. அனைத்து அரசு ஆஸ்பத்திரிகளிலும் இந்த பரிசோதனையை நடத்த வேண்டும். இந்த HMPV தொற்றை கண்டு கொரோனா அளவுக்கு பயப்பட வேண்டாம் என்றாலும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க வேண்டியது அவசியமாகும். தனியாக இருந்தால் தானாகவே போய்விடும், அச்சப்பட தேவையில்லை என்கிறார் அமைச்சர் ம. சுப்பிரமணியன். பொது சுகாதார இயக்குனர் டாக்டர் TS Selva Vinayagam கூறும்போது, கூடுமானவரை குழந்தைகள், இணை நோய் உள்ள முதியோர், தோல் எதிர்ப்பு சக்தி குறைவாக உள்ளவர்கள் பொது இடங்களுக்கு செல்லும்போது கட்டாயம் முகக்கவசம் அணிந்து செல்வது நல்லது. கொரோனா காலத்தில் பின்பற்றியது போன்று கைகளை அடிக்கடி கழுவவும், வெளியே போய்விட்டு வந்தால் கைகளை சோப்பு போட்டு கழுவுதல் போன்றவற்றை கடைபிடிப்பது நல்லது என்று அறிவுரை வழங்கி உள்ளார். மொத்தத்தில் இந்த தொற்றுக்கு பயமும் வேண்டாம், பீதியும் வேண்டாம். அதே நேரத்தில் முன் எச்சரிக்கையாக கண்டிப்பாக இருக்க வேண்டும் என்கிறது ஆய்வு. அச்சம் வேண்டாம், ஆனால் எச்சரிக்கை தேவை.